அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த பச்சை மொச்சையை வச்சு ஆட்டுக்காலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துட்டு இப்போ ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். கடையிலே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. என் வீட்லேயே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு செம்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு செம்பளை வந்து தண்ணி சேர்த்த பின்னாடி அது கூடவே நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு கரெக்டாக ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வரட்டும். இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். இப்போ வந்து ஆட்டுக்கால் குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்த உடனே வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டோம்ங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கால் வேக வைக்கும் போதே உப்பு சே சேர்த்துருந்தேன், பார்த்து அளவாக சேர்த்துக்கங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வீட்டில் வந்து காஞ்ச மொச்சை இருந்துச்சுன்னா நைட்டு ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துக்கங்க. அதுவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பச்சை மொச்சை சேர்த்துக்கலாம்.
நாலு காலுக்கு வந்து ஒரு அரை கிலோ பச்சை மொச்சை எடுத்துருக்கேங்க. அந்த பச்சை மொச்சையை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த ஆட்டுக்கால் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அதை வந்து இந்த மொச்சப்பயிரோட சேர்த்துக்கலாம். அந்த குழம்பு மிளகாய் தூளோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இந்த குழம்பு தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. இப்போ வேக வச்ச ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்த பின்னாடி அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் வந்தால் போதுங்க. ஏன்னா ஏற்கனவே ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பச்சை மொச்சை வேகணும் இல்லைங்களா, அதுக்காண்டி தான் ஒரு மூணு விசில் விடுறது. ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் வந்துருச்சு. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆட்டுக்கால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புலாம் உடஞ்சிருந்துச்சுன்னா இந்த ஆட்டுக்கால் சூப்பு தான் வச்சு கொடுப்பாங்க. எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மொச்சப்பயிரோடு இந்த ஆட்டுக்கால் வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை, இட்லி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.